நிகழ்வுக்கு போயிடலாம். மாதம் மாதம் நம்ம நடத்த கேலக்ஸி பதிப்பகம் மூலம் நடத்தக்கூடிய கதைப்போமா இலக்கிய கலந்துரையாடல் மாதம் நிகழ்வில் வந்துட்டு முதல் முறையாக எடுத்து பேசின ஜெஃப்ரி ஆர்ச்சரோட ஒரு இங்கிலீஷ் நாவலை வந்துட்டு நமக்கு அறிமுகம் செய்த நண்பர் சிறி ஹரிஸ் அவர்கள் இந்த மாதம் வந்து எதை பற்றி பேச வந்தீங்கிறாங்கன்னா, இன்னைக்கு இந்தியாவே தேடிக்கொண்டு இருக்கிற டேக்ஸை பற்றி பேசி ஒரு வைரலான ஒரு எழுத்தாளர் எழுதிய ஆரச்சாலை, சென்பாலன் அவருடைய ஆரச்சாலை பற்றி பேசுவதற்காக நண்பர் சிறி ஹரிஸ் வந்திருக்கிறாங்க.
நாஷ் வந்து அறிமுகப்படுத்திட்டாரு நம்ம எழுத்தாளரை பத்தி. ஆஹ் இந்தியாவே தேடிட்டு இருக்க வரி, இப்ப கார் வாங்கலாமா வேணாமான்னு நிறைய பேர் கன்ஃபியூஷன்ல சுத்திட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் அண்ணன் மருத்துவர் சென்பாலன் அவர் எழுதிய ஆரச்சாலை. இந்த புத்தகம் வந்து ஒரு காதல் புத்தகம், எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம். ஆஹ் ஆமா, ஏன்னா இந்த காதலுக்கும் ஈக்கும் ஆஹ் ஒரு புத்தகம் நம்மளோட காதலை பத்தி பேசுதுன்னா அது ரொம்ப ஈர்ப்புடையதா இருக்கும் இல்லையா? இது அண்ணன் எனக்கு கொடுத்த புத்தகம். அண்ணன் வீட்டுக்கு மொதல் புத்தகமும் அந்த மாதிரி தான். அண்ணன் வீட்டுக்கு போகும்போது வாங்கினேன். ரெண்டாவது புத்தகமும் அண்ணன் வீட்டுக்கு போகும்போது வாங்கின புத்தகம் தான். இந்த எழுத்து ஈக்கும் என் வாழ்க்கைக்கும் ரொம்ப சம்பந்தம் இருக்கு. என்னோட பல காதல்களுக்கு வந்து இந்த ஈ, என்னை பெற்ற தாய் ஈ, அவர் ஊற்றிய இசை, ஆஹ் ரெண்டாவது காதல் இசை, இசைனா இளையராஜா, அதுவும் ரெண்டாவது காதல். அந்த இளையராஜாவை கொடுத்து காதலை தெரிவித்த என் மனைவி இலக்கியா, அது நாலாவது காதல். ஸோ இந்த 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 காதல்கள் எல்லாம் இந்த புத்தகத்துல, இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவுல இந்த ஆஹ், இளையராஜாக்கும் இலக்கியாக்கும் நடுவுல மூணாவதா ஒரு காதல் இருக்கு. அந்த காதலை பத்தி கடைசியில சொல்றேன். ஸோ அந்த மாதிரியான காதலை பத்தி பேசினதுனாலவோ என்னவோ இந்த புத்தகத்தை முதல்ல எடுத்து வாசிக்க தோணுச்சு. அடுத்தது நம்ம வளர்ந்த இடத்த பத்தி பேசுதுன்னா இன்னமுமே அது கொஞ்சம் நெருக்கத்தை உண்டாக்கும். ஸோ அந்த கதைக்களம் வந்து இன்னும் என்னை ரொம்ப நெருக்கி கூட்டு போச்சு. அது இல்லாம ஆஹ், ஒரு குற்றப்புலனாய்வு அப்படின்னு எடுத்தாலே நம்மளதுல அந்த எழுத்தாக்கம் வந்து ரொம்ப குறைவா இருக்குன்னு எனக்கு நான் ரொம்ப அஹ், யோசிச்சது. ஆனா அதை ரொம்ப அழகா கையாண்டிருக்காங்க இதுல. அதுவும் அஹ், ஒரு இன்னமுமே ஒரு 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 படி பக்கத்துல கூட்டு போச்சு. அது இல்லாம நான் குற்றப்புலனாய்வு எழுதுறேன்னு சொல்லிட்டு அதை ரொம்ப சிம்பிளிஃபைடா எழுதாம அதுக்கான ஒரு ஒரு முழு முயற்சியை போட்டு அந்த டெர்மினாலஜின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கான அந்த டெக்னிக்கல் வேர்ட்ஸை வந்து பேசினது வந்து நான் தினமும் பயன்படுத்துற என் வேலையில பயன்படுத்துற சில வார்த்தைகள் வந்ததும் எனக்கு வந்து அந்த ஈர்ப்பு அதிகமாயிடுச்சு. ஸோ இதனால தான் வந்து அஹ், இந்த புத்தகத்தை இப்போ யூஸ்வலா நம்ம சொல்லுவோம், ஒரு ஒரு வெப் சீரிஸ் பார்க்குறோம் இல்லை ஒரு நாடகம் பார்க்குறோம் அப்படின்னா எட்டு மணி நேரம் பிஞ்ச் வாட்சிங்னு சொல்லுவோம். நான் இந்த ப இந்த புத்தகத்தை பிஞ்ச் ரீடிங் பண்ண வேண்டிய நிலைமை எடுத்து கீழே வைக்க முடியல, அந்த மாதிரியான ஒரு புத்தகம் அது. அஹ், ஒரு ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா, இந்த கதையில ஒரே இடத்துல பதிமூணு வண்டி ஆக்சிடென்ட் ஆகுது, பதிமூணு விபத்துகள் நடக்குது ஒரு சாலையில, ஒரே இடத்துல சொல்லி வச்சார் போல ஆகுது. இதை கண்டறியறதுக்காக ஒரு குற்ற புலனாய்வு அதிகாரியா மிஸ்டர் ஆல்டோ, கார்த்திக் ஆல்டோ வராரு. அவர்கிட்ட ஒப்படைக்கப்படுது. இதுதான் இந்த கதையோட ஒரே லைன்ல சொல்லணும்னா இவ்வளவுதான். ஆனா இதுல எவ்வளவு அரசியல் சொல்ல முடியும், எவ்வளவு வரலாறு சொல்ல முடியும், எவ்வளவு தொழில்நுட்பம் சொல்ல முடியும், இது எல்லாத்தையும் ஒரு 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 பேக்கேஜா கொடுத்த புத்தகம் இது. ஸோ மொத ஒரு ஒரு படம் பார்க்குறோம் அப்படின்னா அந்த முதல் காட்சி தான் நம்மளை உட்கார வைக்கும். முதல் காட்சியிலேயே அந்த இயக்குனர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இது இது எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு ஒரு முன்னோட்டம் நம்மளுக்கு காமிச்சிடும். அந்த மாதிரி தான் எனக்கு இந்த முதல் பக்கம் படிக்கும் போதே என்னை ஈர்த்துட்டாரு அவர். முதல் பக்கம் படிக்கும் போது ஒரு ஆணையரை பத்தி பேசுறாரு, காவல் ஆணையர். அவர் வந்து இரவு ஆஹ் சோர்வும் ஆஹ் சோர்வு வந்து அவரை தூக்கத்துக்கு தள்ளுது. ஆனா அவரோட நினைவுகள் வந்து தூக்கத்துல இருந்து வெளியில கொண்டு வருது. ஸோ சமபலத்தோட போட்டி போடுது, அவரோட நியூரான்கள்லாம் கன்ஃபியூஸ் ஆயிருக்கு அப்படின்றாரு. ஆஹா, என்னவோ இருக்கு இந்த புத்தகத்துல அப்படின்னு முதல்லயே வந்து உள்ள போயாச்சுங்க. ஸோ பதிமூணு ஆக்சிடென்ட், அரசு வந்து நிறைய ப்ரெஷர் பண்ணுது, காவல்துறைக்கு அசிங்கம். ஏன்னா ரெண்டு வருஷமா ஒரே இடத்துல விபத்து மேல விபத்தா நடந்துட்டு இருக்கு. இதை வந்து சால்வ் பண்ண முடியாததுனால இந்த குற்றப்புலனாய்வு அதிகாரி கிட்ட கொடுக்குறாங்க. இது என்னவோ அவர் வந்து ஈஸியா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொல்றாரு. ஆனா அப்பதான் தெரியுது அவருக்கு வந்து நம்ம திக்கு தெரியாம ஒரு காட்டுக்குள்ள போக போறோம் அப்படிங்கிறது அப்ப அவருக்கு தெரியாது. ஸோ உள்ள போன உடனேவே முதல்ல வந்து அவர் முதல்ல போன உடனே அவர் வந்து சில சில வார்த்தைகள் யூஸ் பண்றாரு. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. விக்டிம் ப்ரொஃபைலிங்னா என்ன, இன்சிடென்ட் ப்ரொஃபைலிங்னா என்ன, அந்த அந்த கொலைக்கா அந்த விபத்துக்கான மோட்டிவ் என்ன, இந்த மாதிரியான டெர்மினாலஜிலாம் பேசுறப்போவே நம்ம ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கோம். ஒரு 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 காட்சி அமைப்பு இருக்கு அப்படின்னா அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல என்னென்னலாம் வார்த்தை பிரயோகிப்பாங்களோ அந்த வார்த்தை எல்லாமே அதுல இருந்தது. முதல் கேஸான சத்யா தேவி. ஸோ ஒரு விபத்து நடக்குதுன்னா அந்த விபத்தை வந்து அந்த விபத்தை கல்லா கட்டுறதுக்காக ஒரு சாமியார் அங்க உருவாகுறாரு. எப்பவுமே ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனையை நான் நான் சால்வ் பண்றேன் அப்படின்ட்டு அங்க ஒரு சாமியார் உடனே உதிச்சிருவாரு. அந்த மாதிரியான ஒரு சாமியார் அங்க வராரு. அவர் நல்லா கல்லா கட்டிட்டு இருக்காரு. அவரோட அவர்கிட்ட போய் முதல் விசாரணையை தொடங்குறாங்க. அவர் என்னென்னலாம் கட்டுக்கதை சொல்றாரு அப்படிங்கிறது தான் முதல் முதல் அத்தியாயமா வருது. சரி, இவர் சொல்றதெல்லாம் கட்டுக்கதை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து இன்னொரு இடத்துக்கு போறாரு.
அங்க ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க, ஒரு பெரிய வணிக கட்டடம் கட்டுறாங்க. அந்த கட்டடத்தை வந்து அந்த வணிக கட்டடத்தை கட்ட விடாம யாராவது பண்றாங்களா, இதுல ஏதாவது பிஸ்னஸ் பிஸ்னஸுக்கான ஏதாவது ஏதாவது ஒரு எதிர்முனை போட்டியாளர்கள் ஏதாவது பண்றாங்களா அப்படிங்கிற மாதிரியான ரெண்டாவது அத்தியாயம் அந்த அந்த விசாரணை முறையில பயணிக்குது. மூணாவதா வந்து எனக்கு ரொம்ப அழகா ஒரு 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 வார்த்தை உபயோகிச்சிருப்பாரு இதுல செண்பாலன் அண்ணா. எப்பவுமே நான் என்ன யோசிப்பேன்னா, ஒரு விஷயத்த குழந்தைக்கு நம்மளால சொல்ல முடியும்னா அந்த ஒரு விஷயத்துல நான் நான் ரொம்ப தெளிவா இருக்கேன்னு அர்த்தம். அந்த மாதிரிதான் பல்லாவரம் பல்லவபுரம்னு சொல்றாங்க. அங்க ஒரு க ஒரு குகை கோயில் ஒண்ணு இருக்கு. அந்த குகை கோயிலை இப்ப அது வந்து தர்கான்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி அது வந்து ஒரு பஞ்சபாண்டவர் கோயிலா இருந்தது அப்படி. ஸோ அந்த அந்த அங்க இருக்கிற ஒரு மூசா கிட்ட போய் கேட்குறாங்க, இது வந்து பழைய கோயிலா இருந்தது, இப்ப நீங்க தர்கான்னு சொல்றீங்களே அப்படிங்கிறப்போ அதுக்கு ஒரு ஒரு விளக்கம் சொல்றாரு அவரு. உங்க அப்பா யாரு அப்படின்னு கேட்டாரு. அப்பா வாத்தியார். அப்பா என்ன சொல்லிட்டு இருந்தாங்க ஊர்ல? வாத்தியார் வீடுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப யாரு இப்ப யார் வீடுன்னு சொல்றாங்க? போலீஸ்காரங்க வீடுன்னு சொல்றாங்க. வீடு அதே தான், மக்களும் அதே தான். ஆனா காலம் மாற மாற அந்த மக்கள் எப்படி கூப்பிடுறாங்களோ அதுவாக தான் இருக்கும். அதனால அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப, அந்த தெளிவு எல்லாருக்கும் இருந்ததுன்னா சண்டை சச்சரவே இருக்காதுன்னு நான் ரொம்ப நம்புறேன். அதை அது எவ்வளோ எளிமையா கையாண்டிருக்காரு அப்படிங்கிறதும் எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இதெல்லாம் தாண்டி சைவ சித்தாந்தம் வருது. அந்த அந்த ப பல்லாவரத்தை சுத்தி என்னென்னலாம் வந்து இடங்கள் இருக்கோ அதுக்கெல்லாம் ரொம்ப ஆராய்ச்சி செஞ்சு அதை எழுதியிருந்தாங்க. நம்ம சென்னைக்கு மிக அருகில் மறைமலை நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. அந்த மறைமலை அடிகளார் யாரு, அவரோட அவரோட பின் பின் கதைகள் என்ன அப்படின்னு ஒரு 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 அழகானது. இதெல்லாம் தாண்டி நான் ஹாலிவுட் படத்துல எல்லாம் பார்த்த அந்த E M P machines, electro magnetic pulse machines, இதெல்லாம் நீங்க என்னடா வெறும் ஜேம்ஸ் பாண்ட் படத்துல தான் காட்டுவீங்களா அப்படின்லாம் நினைச்சிட்டு இருந்ததை அழகா கொண்டு வந்து கடைசியில வச்சு ஒரு இசியூ சிப்பு, இதை வந்து ஒரு ஒரு ஆசிரியர், அதாவது தன் மகனை இழந்த ஒரு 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 பேராசிரியர் என்னென்னலாம் பண்ணாரு அப்படிங்கிறது தான் கதை. நான் முழு கதையை சொல்லலை, நீங்க ஏன்னா நீங்க வாசிக்கணுங்கிறதுக்காக நான் முழுசா சொல்லலை. ஆனா ஒரு ஒரு அத்தியாயத்துக்கும் அவங்க போட்ட உழைப்பு, அந்த உழைப்புல இருக்கிற டீட்டெயிலிங் எல்லாம் தான் இந்த கதைக்கு வந்து ரொம்ப பலமா இருக்கும்னு இருக்குன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. அந்த மூணாவது காதல் ஒன்றும் கிடையாது, இருசக்கர வாகனம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இலக்கியாவுக்கும் இசைக்கும் நடுவில் இருக்கிறது இருசக்கர வாகனம் தான். அதனால தான் இன்னைக்கு என்னோட செம்பியன்ல வந்திருக்கேன். எப்பவுமே நான் ஒரு வண்டி வாங்கினா அதுக்கு பேர் வைப்பேன். ஊர்ல இருக்கிற வண்டி பேர் ப்ரூசி பேலஸ், இங்க வாங்கின வண்டி பேர் செம்பியன். அந்த அந்த இருசக்கர வாகனத்துக்கு மேல இருக்கிற காதல் வந்து தீரவே தீராது. இந்த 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 கதை ஃபுல்லாவே வந்து இருசக்கர வாகனங்களை பற்றின கதை. அது இல்லாம இதுல இருக்கிற நிகழ்வுகள் எல்லாம் அந்த ரோட்டு அந்த ரோடு மாதிரியே இருக்கிற பேரலான ரோட்ல நானும் ஸ்பீட் டெஸ்ட் பண்ணவன் ஒரு காலத்துல டூ தௌசண்ட் லெவன்ல.
கேளம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல கூப்பிட்டு கேஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். அதனால என்னை வந்து ரொம்ப பொருத்தி பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் தான் நம்ம செய்யறது தவறுன்னு சொல்லிட்டு ப்ரொஃபஷனல் ரேசிங் பக்கம் போனேன். ஏன்னா களவுல இருந்து தான் காவல் பிறந்ததுன்னு எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன். அதனால செஞ்ச தப்பெல்லாம் திருத்துறதுக்காக ஒழுங்கா வண்டி ஓட்டணுமே, அதை அதை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கணுமே அப்படின்ட்டு அதை ரோட் ஷோவா நிறைய இடத்துல பண்ணேன். அதனால என்னால் ரொம்ப பொருத்தி பார்க்க முடிஞ்சது இது பல இடங்கள்ல. அது இல்லாம நான் மெட்ராஸ்காரன், அதனால மெட்ராஸை பத்தி அதிகமா பேசின ஒரு புத்தகம். அதனால அந்த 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 கதைக்களம் என்ன ரொம்ப ஈர்த்தது. இதெல்லாம் சேர்த்து தான் இந்த புத்தகத்தை பத்தி இன்னைக்கு பேசணுங்கிற ஒரு ஆர்வத்தையும் கொடுத்தது. ரொம்ப நன்றி. நீங்களும் வாங்கி படிக்கணும்னு ரொம்ப கேட்டுக்கிறேன்.